வாசிக்கின்றேன். இதை தவிர மற்ற பிற கிராமங்களிலும் ஏதாவது அத்தியாவசியமான பணிகள் இருந்தால் அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என அந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது நான் அரசினுடைய வழிகாட்டி நெறிமுறைகளின்படி இப்பொழுது நான் வாசிக்கின்றேன். கோட்டூர் ஊராட்சி மைக்கேல் பாளையத்தில் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி 1984ஆம் ஆண்டு கட்டப்பட்டு கிட்டத்தட்ட பல வருடங்களாக நமது ஊருடைய தேவைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அது கிட்டத்தட்ட 10-40 ஆண்டு 35 ஆண்டுகளுக்கு மேலாக இருப்பதால் அதனுடைய உறுதித்தன்மையை நமது வட்டார வளர்ச்சி அலுவலகத்தைச் சேர்ந்த பொறியியல் பிரிவைச் சேர்ந்த அலுவலர் பெருமக்கள் வந்து ஆய்வு செய்யும் பொழுது அதை மீண்டும் ஒரு முறை சிறு சிறு பராமரிப்பை தொடர்ந்தால் சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு இன்னும் ஒரு 10 ஆண்டு காலத்திற்கு ஒரு உறுதித்தன்மையாக உள்ளது என்ற சொன்னதின் அடிப்படையில் மைக்கேல்பாளையம் 60,000 லிட்டர் கொள்ளளவை கொண்ட அந்த மேல்நிலை தொட்டியை புனரமைப்பு செய்ய உள்ளதை மன்றம் அங்கீகரிக்க. அதே போன்று கோட்டூர் ஊராட்சி மைக்கேல் பாளையத்தில் காத்திருப்போர் அறை 2006-07ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட அந்த காத்திருப்போர் அறை தற்பொழுது புனரமைப்பிக்க செய்ய தேர்வு செய்யப்பட்டுள்ளதை கிராம சபை அங்கீகரிக்க.
ஆ, சொல்லுங்கப்பா.
அடுத்தபடியாக அவையம்பட்டி துரைசாமி வீடு முதல் மேற்கு சுப்பையா முருகன் வீடு வரை உள்ள சிமெண்ட் சாலை கடந்த 98, 99ஆம் ஆண்டில் போடப்பட்ட அந்த சிமெண்ட் சாலை மிகவும் பழுதடைந்து விட்டதால் புதிதாக அதை புனரமைக்கிறதுக்கான வாய்ப்பில்லை.
இந்தா இங்கே தான்ப்பா இருக்கேன், கிளம்ப போகிறேன். ம். ஆ, சரிங்க. பார்த்துடலாங்க. ம். ஆ, சரிங்க.
ஆகவே அந்த சாலையை புதிதாக சாலை போடுவதற்கு கிராம சபை அங்கீகரிக்க. அடுத்தபடியாக கோட்டூர் ஊராட்சி சங்கால்பட்டியில் காத்திருப்போர் அறை 2006-07ஆம் ஆண்டு காலகட்டங்களில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் கட்டப்பட்டு அதை புனரமைக்க செய்ய கிராம சபை அங்கீகரிக்க. அடுத்தபடியாக அவையன்பட்டி காத்திருப்போர் அறை கட்டிடம் புனரமைக்கம் செய்துள்ளதை கிராம சபை அங்கீகரிக்க. அடுத்து சங்கால்பட்டியில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி 1984ஆம் ஆண்டு கட்டப்பட்டு மிகவும் சிறப்போடு தொடர்ச்சியாக மக்கள் பயன்பாட்டிற்கு இருந்தது. அதை சிறு சிறு வேலைகளை சரி செய்து மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு தொடர்ச்சியாக வருவதற்கு சண்டால்பட்டி மேல்நிலை தொட்டியை புனரமைக்க செய்துள்ளதை கிராம சபை அங்கீகரிக்க. அடுத்தபடியாக அவையன்பட்டி பிரிவில் உள்ள அந்த பயணிகள் நிழற்குடை மிகவும் பழுதடைந்து விட்டதால் அதை உடனடியாக அப்புறப்படுத்தி புதிதாக பயணிகள் நிழற்குடை அமைத்து தர அரசை கேட்டுக்கொள்வது என கிராம சபை அங்கீகரிக்க. அடுத்தபடியாக சுட்டிக்காலர்பட்டி மேல்நிலை தொட்டி மிகவும் பழுதடைந்து விட்டதால் அதை புனரமைக்க செய்வதற்கு ஏதுவான சூழ்நிலைகளை மிகவும் பழுதடைந்து அது உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நிலையை நமது அலுவலகத்தைச் சேர்ந்த பொறியியல் பிரிவு அலுவலர் அவர்கள் உறுதி செய்த காரணத்தினால் உடனடியாக அப்புறப்படுத்தி புதிய மேல்நிலை தொட்டி அமைப்பதற்கு அரசினுடைய பரிந்துரைக்கு அனுப்பப்படும் என்பதை கிராம சபை அங்கீகரிக்க. அடுத்தபடியாக அவையன்பட்டியில் புதிதாக அமைக்கப்பட்ட மேல்நிலை தொட்டிக்கு காவேரி கூட்டு குடிநீர் திட்ட இணைப்பிலிருந்து ஊராட்சியின் மூலமாக புதிய பைப்லைன் அமைத்து காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர உள்ளதை கிராம சபை அங்கீகரிக்க. அடுத்தபடியாக இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வீடுகள் புதிதாக எக்ஸ்டென்ஷன் ஏரியான்றதுனால புதிதாக குடிநீர் இல்லாமல் பல வருடங்களாக பூரா அங்கங்கே வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு 30-40 வீடுகள். ஆகவே இந்த பிருந்தாவனம் பார்க்கை உள்ளடக்கிய புதிதாக போர்வெல் அமைத்து புதிய மேல்நிலை தொட்டி அமைத்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வருவதற்காக ஏதுவாக அரசினுடைய அனுமதிக்காக அனுப்பப்படும் என்பதை கிராம சபை அங்கீகரிக்க. அடுத்து கோட்டூர் ஊராட்சியில் இழிவுபடுத்தும் பொருள் தரும் சாதிய பெயர்கள், சாலைகள், தெருக்கள், குடிநீர் ஆதாரங்கள் மற்றும் பொது சொத்துக்களின் பெயரை மாற்றம் செய்து குறித்து கிராம சபை அங்கீகரிக்க. நமது ஊராட்சியை பொறுத்தளவுக்கு வந்து அநேகமாக இது இப்போ கிடையாது. கடந்த 96, 97 அந்த காலகட்டங்களில் வந்து ஆதிதிராவிடர் காலனி அல்லது சாதி பெயர் உரிய இடங்களில் வந்து மைக்கேல் பாளையத்தை கிழக்கு பகுதியில் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட 96, 97ஆம் ஆண்டு அன்றைய நிர்வாகம் அந்த பகுதியை ஆதி திராவிடர் காலனி என்ற பெயர் வைத்து தொடர்ச்சியாக அனைத்து ஆவணங்களையும் வருகிறது. அரசினுடைய உத்தரவின்படி அந்த பெயரை மாற்றி அந்த பகுதிக்கு என்ன பெயரை வைக்க வேண்டும் என பொதுமக்கள் விரும்புகிறார்களோ அந்த பெயரை அரசிற்கு அனுப்பப்படும் என்பதை கிராம சபை அங்கீகரிக்க.
அடுத்தபடியாக கோட்டூர் ஊராட்சியினுடைய 1/4/2025 முதல் 30/9/2025 காலத்தினுடைய வரவு செலவு படிவம் 30 கிராம சபை அங்கீகரிக்கிறது. அடுத்தபடியாக கோட்டூர் ஊராட்சியினுடைய கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையை கிராம சபை அங்கீகரிக்கிறது. அடுத்தபடியாக பொருள் 5, கோட்டூர் ஊராட்சி மழை நீரை சேமிப்பினை முனைப்புடன் செயல்படுத்த அனைவரும் விரைந்து செயல்பட்டு மழைநீர் சேமிப்பினை ஒரு மக்கள் இயக்கமாக முன்னெடுத்து அனைவரும் செயல்பட வேண்டும் என்பதை இந்த கிராம சபை அங்கீகரிக்கிறது. அடுத்து கோட்டூர் ஊராட்சியில் கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சலை தடுப்பும் நடவடிக்கை படுத்து டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சுகாதாரத்துறை எடுத்துள்ளதை அதற்கு பொதுமக்களாகிய நாம் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதை கிராம சபை அங்கீகரிக்கிறது. பொருள் 7, கோட்டூர் ஊராட்சியில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கையை பொறுத்து தாழ்வான மற்றும் மழைநீர் தேங்கக்கூடிய வாய்ப்புள்ள பகுதிகளை அடையாளம் கண்டு அவ்விடங்களில் மழைநீர் தடைபடாமல் செல்லும் வகையில் பணிகள் மேற்கொள்ள உள்ள கிராம சபை அங்கீகரிக்க. பொருள் 8, கோட்டூர் ஊராட்சியில் 2025-2026 ஆண்டிற்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை கிராம சபை அங்கீகரிக்க.
சொல்லிடுறேன்.